சுமாராக ஒரு எண்பது கிலோ மட்டனை வச்சு ஐநூறு பேருக்கு தடபுடலாக கிராமத்தில் நடக்கிற கல்யாண விருந்தில் போடுற மட்டன் கெட்டி குழம்பு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பண்ண போகிற மட்டன் கெட்டி குழம்பு ஹியூஜ் குவான்டிட்டியில் பண்ணுறதுனால இதோட இன்க்ரீடியன்ஸும் அளவும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இந்த மாதிரியான மசாலா பொருட்களை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் கெட்டி குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெயும் டால்டாவும் ஊற்றிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம், இல்லைனா எண்ணெயும் நெய்யும் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு மசாலாக்களையும் கருவேப்பிலையும் சேர்த்து எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து மசாலாவோட நல்லா பிரட்டிக்கோங்க. இப்போ காரத்துக்காக மிளகாத்தூளை சேர்த்து அப்படியே பிரட்டிக்கோங்க. இப்போ மிளகாத்தூளை சேர்த்த கையோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இது கூடவே இஞ்சி பேஸ்ட், பூண்டு பேஸ்ட்டை தனித்தனியாக சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ கசகசாவையும் நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் வெந்து வர்றதுக்கு நல்ல சுடுதண்ணியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் வெந்துட்டு இருக்கிற கேப்பில் மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ண மட்டனை சேர்த்துக்கோங்க. அப்படியே மட்டனை மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மட்டனை மசாலாவோட சேர்த்து பரட்டினதும் தட்டு போட்டு மூடி மட்டனை வேக வைங்க. இப்போது மட்டன் கெட்டி குழம்புல ஸ்பெஷலாக ஆட் பண்ணுற கெட்டியான மசாலா பேஸ்ட்டை பண்ணுறதுக்கு இன்னொரு கடாயில் எண்ணெயை ஊற்றி மறுபடியும் மசாலா வகைகளை சேர்த்து சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை, புதினா இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூடவே வேர்க்கடலையும் துருவன தேங்காவையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் கெட்டியான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க.
மசாலா தூளெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்து பத்து நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு வேற லெவல் தரமான வில்லேஜ் ஸ்டைல் கெட்டி குழம்பு ரெடி ஆகிடும். இந்த வீடியோவில் மட்டன் கெட்டி குழம்புக்கு போடுற அரைச்ச மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணுற கிளிப்பிங் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.